ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு தமிழக அரசியலில் ஹாட் டாபிக் எது அப்படின்னா ADMK மற்றும் TVK இவங்க ரெண்டு பேருடைய கூட்டணி பற்றி தான். ஏன்னா வந்து EdappadiPalaniswami எங்கெங்கெல்லாம் பேச போகிறாரோ அங்கங்கெல்லாம் Vijay ரசிகர்கள் வந்து பேனர் வைக்கிறாங்க, TVK கொடியை தூக்கி வந்து காட்டுறாங்க. ஸோ எப்போ இவங்க வந்து அஃபிஷியலாக கூட்டணியை வந்து அறிவிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் டிவிகேவுக்கு வந்து EdappadiPalaniswami இப்போ வந்து ஒரு செக் வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காராம். அதாவது நூறெல்லாம் எங்களால் வந்து கொடுக்க முடியாது, வேணும்னா நாற்பது கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி EdappadiPalaniswami வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றியும் அதே மாதிரி திமுக கூட்டணியிலேருந்து முக்கியமான ஒரு கட்சி, நாங்கள் இது வரைக்கும் வந்து தியாகம் நிறையா பண்ணிட்டோம், இப்போ வந்து தியாகம் பண்ணுற நேரம் கிடையாது, எங்கள் உரிமையை கேட்டு வாங்குற நேரம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து ஒரு டிமாண்டை DMK கிட்ட வந்து முன் வைக்கிறாங்க. DMK ஒத்துக்கல அப்படின்னா அவங்க வெளில வருவதற்கும் வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாஜகவில் மூத்த தலைவர்கள் நிறைய பேர் Vijay கிட்ட நெருக்கமாக வந்து பேசி வந்தாங்க. Vijay க்கு ஆதரவாகவும் வந்து வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்தை வந்து தெரிவித்தாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து தவெக வந்து அதிமுக கூட கூட்டணி வந்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு வந்து ஒரு ஆரம்ப புள்ளி வைக்கும் விதமாக தான் எடப்பாடி பழனிசாமியும் அவர் பேச போகிற இடத்துல எல்லாத்துலேயுமே அந்த TVK கொடியை பற்றி Vijay யை பற்றி அவர் வந்து நல்லதாகவே வந்து பேசிட்டு வராரு. அதனால் வந்து நிச்சயமாக அந்த கூட்டணி வந்து அமையும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வந்து Vijay தரப்புலேருந்து பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு நூறு சீட்டுக்கிட்ட வந்து கேட்குறாங்களாம். ஏன்னா Vijay க்கு வந்து அவர் போகிற இடத்துலலாம் மக்கள் அந்தளவுக்கு வந்து கூடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு நூறு நூறு தொகுதியில் நாங்கள் நின்னா நின்னா மட்டும்தான் நாங்கள் வந்து கூட்டணிக்குள்ளே வந்து வருவோம் அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட் வந்து வைக்கிறாங்க. ஆனால் வந்து அதுவே EdappadiPalaniswami தரப்புலேருந்து பார்க்குறப்ப நூறு தொகுதி அப்படிங்கிறது வந்து கஷ்டம். வேணும்னா நாற்பது தொகுதி வந்து கொடுக்குறோம், உங்களுக்கு வந்து துணை சிஎம் பதவி வந்து கொடுக்குறோம், இந்த டிமாண்டை நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து உள்ளே வரலாம். ஏன்னா பாஜக வேறு இருக்காங்க. அதேமாதிரி தேர்தல் நேரத்தில் இன்னும் சின்ன கட்சிகள்லாம் உள்ளே வராங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து சீட்டு வந்து கொடுக்கணும். உங்களுக்கே வந்து நூறு கொடுத்துட்டோம் அப்படின்னா நாங்கள் வந்து எங்கள் எங்கள் உட்கட்சிக்குள்ளே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து உண்டு உண்டாகும். அதனால் வந்து நூறெல்லாம் கொடுக்க முடியாது, நாற்பது கொடுக்குறோம், துணை சிஎம் பதவி வந்து கொடுக்குறோம், இதுக்கு ஒத்துக்கிட்டிங்கன்னா கூட்டணிக்கு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி EdappadiPalaniswami வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா Vijay வந்து உள்ளே வந்துட்டார் அப்படின்னா எடப்பாடி வந்து இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருவார். அவர் வந்து டிடிவி சசிகலா இவங்களெல்லாம் அறவே ஓரம் கட்டிடுவார். இப்போதைக்கே ஒரு ஒரு ஒருத்தராக வெளில போயிட்டு இருக்காங்க, செங்கோட்டையன் உட்பட எல்லாருமே வெளில போகிறாங்க. அப்போ நல்ல ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்னா EdappadiPalaniswami இவங்களெல்லாம் வந்து காலி பண்ணிடுவார், அதிமுகக்குள்ள எக்காலத்திலையும் வந்து விட மாட்டார் அப்படிங்கிற மாதிரியும் அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. பட் Vijay தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா நாற்பது தொகுதிக்கு வந்து அவர் வந்து ஒத்துக்கிறாரா அப்படிங்கிறது வந்து தெரிய வரல, பொறுத்திருந்தால் வந்து பார்க்கணும். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திமுக கூட்டணி இப்போ சிவகாசி ரயில் நிலையத்தில் வந்து அடிப்படை வசதிகள் தொடர்பாக வந்து ஆய்வு பண்ண பிறகு செய்தியாளர்களை விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாக்கூர் வந்து பேசியிருக்காரு. அவர் பேசும்பொழுது எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா காலத்திலிருந்து மக்களுடைய நம்பிக்கைக்குரிய கட்சியாக வந்து அதிமுக வந்து இருந்துச்சு. இன்றைக்கி அதிமுக வந்து அமித்ஷா திமுக வந்து மாறிடுச்சு. பழ பழனிசாமி கையில் தான் அதிமுகவுடைய முடிவு வந்து எழுதப்படுது. மாவட்டத்தில் ஆரம்பித்து மாநிலம் வரைக்கும் அதிமுக வந்து தவறான கைக்கு வந்து போயிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் காலகட்டத்தில் அதிமுக வந்து தோத்த போதுமே கூட இருபத்தி ஏழு சதவீதம் வாக்குகளை அவங்க வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் Vijay யோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு இவர் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் பேசின அவர், காங்கிரஸ் கட்சி இது வரைக்கும் வந்து கூட்டணிக்காக பல தியாகங்களை வந்து நாங்கள் வந்து பண்ணிட்டோம். இப்போ வந்து எங்களுடைய உரிமையை கோர வேண்டிய ஒரு நேரம் வந்து வந்துருச்சு. இனிமேல் வந்து அந்த தியாகங்களுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து விரும்புகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வந்து ஆட்சியில் வந்து பங்கு பெறுவது சம்பந்தமாக நாங்கள் வந்து காரிய கமிட்டிக்கிட்ட வந்து வலியுறுத்தி வந்து பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அதிகமான தொகுதி ப்ளஸ் வந்து ஆட்சியில் பங்கும் இவர் வந்து கேட்குறாரு. திமுக இதற்கு வந்து ஒத்துக்கிறாங்களா? அப்படி ஒருவேளை திமுக ஒத்துக்காத பட்சத்தில் காங்கிரஸ் வெளியில் வருவதற்கும் வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.